எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை 1 நாளாகமம் 16:13. அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். இந்த நாளில ஆண்டவர் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவருடைய நியாய தீர்ப்புகளையும் நீங்க நினைவு கூற வேண்டும். அவர் எப்படிப்பட்ட தேவன், நம்முடைய வாழ்க்கையில அவர் எண்ணிக்கைக்கு அடங்காத நன்மைகளை செய்திருக்கிறார், அற்புதங்களை செய்திருக்கிறார், அதிசயங்களை செய்திருக்கிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் இன்றைக்கு ஜீவனோடு இருப்பது அவருடைய கிருபை. அவர் நம்முடைய வாழ்க்கையில செய்த நன்மைகளை நினைத்து பார்ப்போம் என்றால் எண்ணிக்கைக்கு அடங்காததா இருக்கும். அவ்வளோ நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையை செய்திருக்கிறார். நாம் இந்த நாட்களில் எல்லாவற்றையும் நினைவு கூற வேண்டும். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? அவருடைய அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளும் நினைவு கூறுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ நாம் இந்த நாட்களில அதை நினைத்து பார்க்க வேண்டும். தம் ஜனங்களுக்காக தேவன் செய்த அதிசயமான செயல்களை பாருங்கள். எகிப்து தேசத்துல அவ்வளவு அற்புதங்களை கர்த்தர் செய்தார். அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கினார். செங்கடல் ரெண்டாக பிளந்தது, யோர்தான் பின்னிட்டு போனது, எரிகோ தகர்க்கப்பட்டது. ஆண்டவர் அதிசயத்தின் மேல் அதிசயமாக தம்முடைய ஜனத்திற்கு செய்து கொண்டே வந்தார். வானத்திலிருந்து தம்முடைய தூதர்கள் சாப்பிட்ட மன்னாவினாலே போஷிக்கப்பட்டார்கள். கன்மலையிலிருந்து தண்ணீரை ஆண்டவர் புறப்பட பண்ணினார். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். ஆண்டவர் செய்த அதிசயங்களை இந்த நாளில நீங்க நினைவு கூறுங்கள். அவர் அதிசயமானவர். அவருடைய நாமம் என்ன? அதிசயம். இந்த நாட்களில ஆண்டவர் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்டவராக உங்க வாழ்க்கையில இருக்கிறார் என்று சொல்லி நீங்க இந்த நேரத்துல நினைவு கூறணும். ஏன் அப்படின்னா, இந்த நாட்களில விசுவாசம் இல்லாத ஒரு சூழ்நிலைக்குள் நீங்க கடந்து போய் கொண்டிருக்கலாம். இதெல்லாம் என் வாழ்க்கை நடக்குமா? ஆண்டவரே, என் தேவைகள் சந்திக்கப்படுமா? இந்த வியாதி மாறுமா என் வாழ்க்கையில என்று சொல்லி நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் பூர்வ காலத்திலே செய்த காரியத்தை, அதிசயங்களை, அற்புதத்தையும் நீங்க நினைவு கூற வேண்டும். நினைத்து பாருங்க, ஆண்டவர் எவ்வளோ அற்புதத்தை செய்திருக்கிறார் என்று சொல்லி நீங்க நினைக்கும் போது ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். உங்களுக்கு அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்வதற்காக தான் ஆண்டவர் நினைத்துப்பார். முன்பு நான் எந்த அளவுக்கு நான் அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்தேனே, இன்றைக்கு நான் உனக்கு செய்ய மாட்டேனா என்று சொல்லி ஆண்டவர் அதை நினைத்து பார்க்க சொல்லுகிறார். கடைசியாக அவருடைய வாக்கின் நியாய தீர்ப்புகளை நினைவு கூறுங்கள். அவருடைய வாக்கின் நியாய தீர்ப்பு, அவர் நியாயாதிபதியாக வரப்போகிறார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதியா இருக்கிறார். அவர் வரப்போகிறார். அவருடைய வாக்கின் நியாய தீர்ப்பு நீதியா இருக்கும். உங்களுக்கு அநீதி இந்த உலகத்துல இழைக்கப்படலாம், உங்களுக்கு விரோதமான காரியங்கள் நடக்கலாம். ஆனா ஆண்டவர் நீதியுள்ளவர், உங்களுக்காக அவர் நீதி செய்வார். கடைசி நாட்களில எல்லாரையும் நியாயம் தீர்க்கும்படியாக இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக வரப்போகிறார். அவருடைய வாக்கின் நியாய தீர்ப்புகளை நினைவு கூறுங்கள். அவருடைய வாக்கின் நியாய தீர்ப்பு உண்மையாக இருக்கும், சத்தியமாக இருக்கும். ஆண்டவர் கடைசி நாட்களில் இதை செய்ய போகிறார். இந்த நாட்களில அவர் செய்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் அவருடைய வாக்கின் நியாய தீர்ப்புகளை நினைவு கூர்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. இந்த நாளில உங்களோட வாழ்க்கையில அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும். விசுவாசியுங்கள். நீங்க கடந்து போய் கொண்டிருக்கிற இந்த பாதையில நீங்க பலவீனத்தோடு இருக்கலாம், சூழ்நிலை கூட எதிராக இருக்கலாம். இந்த நேரத்துல ஆண்டவர் நாமத்தின் மேல விசுவாசம் வைத்து ஆண்டவரின் வாழ்க்கை அற்புதத்தை அதிசயத்தை செய்வார், அற்புதத்தை செய்வார் என்று சொல்லி நீங்க நினைவு கூறும் போது உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்வார். செபிப்போம். பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக செபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, அவர் செய்த அதிசயங்களையும் அற்புதத்தையும் அவருடைய வாக்கின் நியாயத்திற்கு நினைவு கூறுங்கள் என்று சொல்லி பேசி கொண்டிருக்கீங்கப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக செபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவருக்கும் இந்த நாட்களிலே அதிசயமும் அற்புதம் நடக்கட்டும்பா. நீர் பூர்வ காலத்துல அப்பா செய்த அதிசயங்கள் ஆண்டவர் நாங்கள் நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே, நீர் அதிசயமான தேவன், அற்புதங்களை செய்கிறவர் அப்பா. அப்பா, நம்ம வாக்கின் நியாயத்திற்கள் நிறைவேறப் போகிறது. நீர் நியாயம் தீர்க்க வரப்போகிறீர் ஆண்டவரே. கர்த்தருடைய கரத்துல ஒவ்வொருத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஆண்டவர் செய்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் அவருடைய வாக்கின் நியாய தீர்ப்புகள் நினைவு கூறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.